Welcome to my channel. தமிழில் பொருட்குறிப்பை அடிப்படையாக கொண்டு டேஷ் பாகுபாடு அமைந்துள்ளது. பால் பாகுபாடு அமைந்துள்ளது. பெரும்பாலான தொடர்களில் எழுவாயை வைத்துக்கொண்டே வினைமுற்றின் டேஷ் ஆகியவற்றை சொல்லிவிடலாம். திணை, பால், எண் ஆகியவற்றை சொல்லிவிடலாம். அவர்கள் என்னும் சொல் பன்மை பொருளை உணர்த்தும் பதிலிடு பெயர்ச்சொல். தமிழில் படர்க்கை பலர்பால் சொல்லாகிய தாங்கள் என்பது தற்போது டேஷ் இடத்திலும் வரும். முன்னிலை இடத்திலும் வரும். சரியானதை தேர்க. அவர்கள் பதிலிடு பெயர்ச்சொல். சரியானதை தேர்க. ஆசிரியர் வந்தார் பலர்பால் விகுதி உயர்வு விகுதி வரும். சரியானதை தேர்க. ஒவ்வொரு வீட்டிலும் நூலகம் உள்ளது. சரியானதை தேர்க. அவர்கள் வந்தார்கள். பொருத்துக. பேசுபவன், கேட்பவன், பேசப்படும் பொருள். தன்மை முன்னிலை படர்க்கை. 10 தேங்காய். அஃறிணை பன்மை விகுதி கட்டாயமில்லை. தங்கமணி. ஆண்பால் பெண்பால் பொதுப்பெயர். மாணவர் வந்தனர். பலர்பால் சொல். மொழியின் அடிப்படை பண்புகள். திணை, பால், எண், இடம். நான்கும் சரி.